ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் அது இல்லை இது இல்லை இது கூடாது என்று சொல்லிவிட்டு ஒளிந்து கொண்டிருப்ப இருக்கின்ற கருத்தல்ல என்னுடைய கருத்து. நான் பேசுகின்ற வார்த்தைகளுக்கு இல்ல நீங்க சொல்றது இது இப்படி இருக்குது, ஹதீஸ்ல இப்படி இருக்குதுண்டா தாராளமாக யாரும் பேசலாம். இது உங்களுக்கு விடுகின்ற சவால் அல்ல, இன்று மார்க்கத்தை குழப்புகின்ற ஃபசாதுக்காரர்களுக்கு விடுகின்ற சவால். தராவீஹ் தொழுகை எட்டா இருபதா வாருங்கள் பேசுவோம். சௌமகதின் அன்னாதாஇ ஃபர்தி ரமலான் நியத்து வைக்கிறது இருக்கா இல்லையா வாருங்கள் பேசுவோம். இருபத்தேழாவது நாள் இபாதத் செய்வது மார்க்கத்தில் இருக்குதா இல்லையா வாருங்கள் பேசுவோம். கூட்டுதுவா குனூத்தா எதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த அனுராதபுர மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் ரஹ்மத் செய்யணும். உங்களோட பள்ளியை தவிர இதுகளை பேச வேற எங்கேயும் அனுமதி தாரில்லை. பெரிய அநியாயம். இன்னைக்கு உம்மத்து நாசமா போனதுக்கு காரணம் இலங்கை வாழ் முஸ்லிம்களுடைய பள்ளி நிர்வாகங்கள். இந்த கசப்பான உண்மையை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். எட்டு தொழுகின்ற பள்ளியில அனுமதி கொடுக்குறாங்க, ஹசரத் எட்டென்று பேசுங்க, இருபது இல்ல அது வழிகேடுன்னு பேசுங்க. எட்டு தொழுகின்ற பள்ளியில எட்டென்று பேசுறாங்க, அத சமூக வலைத்தளங்கள்ல போடுறாங்க. எங்கட பள்ளியில இருபது தொழு தொழுகின்ற பொடியன் அதை பார்த்துட்டு எட்டுக்கு மாறுகிறான். குனூத்து ஓதாத பள்ளியில குனூத்து பிதஅத் என்று பேசுங்க, அதை பேசுறாங்க. அவங்களோட பள்ளியில அனுமதி கொடுக்கவும் உலமாக்கள், அவங்களுடைய உலமாக்கள் அத வலை சமூக வலைதளங்கள்ல போடுறாங்க. எங்கட பள்ளியில கையேந்திட்டு நின்றவன் இப்ப சும்மா நிக்கிறான். நரகம் போற பஸ்ல ஏறி சொர்க்கம் போக பாக்குறான். முன்னால இமாம் குனூத்து ஓதுறாரு, பின்னால சும்மா கையை விட்டு நிக்கிறாரு. எவ்வளவு பெரிய மடத்தனத்துல கொண்டு போய் பகுத்தறி விட்டுச்சு. ஏன் வாப்பா கையேந்திரா? இல்ல இல்ல அவர் குனூத்து ஓதுறாரு, அவர் வழிகேடு, குனூத்து வழிகேடு. அப்ப வழிகேடர் இமாம் எங்க போவாரு? நரகம் போவாரு. அந்த பஸ்ல ஏறிட்டு நீ எப்படி சொர்க்கம் போற? எவ்வளவு பெரிய மடத்தனம். அதனால கண்ணியமானவர்களே தெளிவா புரியும்.